மாதா எனக்கு செய்துள்ளார் எண்ணிலடங்காத நன்மை. மாதா எனக்கு செய்துள்ளார் எண்ணிலடங்காத நன்மை, அது என்னையும் அறியாமல் நடந்ததுதான் உண்மை. மாதா எனக்கு செய்துள்ளார் எண்ணிலடங்காத நன்மை, அது என்னையும் அறியாமல் நடந்ததுதான் உண்மை. என் பெற்றோருக்கும் நான் ஆகாதவன். என் பெற்றோருக்கும் நான் ஆகாதவன். நான் எத்தனை நோய் வந்தும் இன்னும் சாகாதவன். என் பெற்றோருக்கும் நான் ஆகாதவன். நான் எத்தனை நோய் வந்தும் இன்னும் சாகாதவன். என் பெருந்தன்மைதான் எனக்கு கடும் தண்டனையை தருகிறது. என் பெருந்தன்மைதான் எனக்கு கடும் தண்டனையை தருகிறது. அதனால் என்னை செத்த பாம்பும் கொத்த வருகிறது. என் பெருந்தன்மைதான் எனக்கு கடும் தண்டனையை தருகிறது. அதனால் என்னை செத்த பாம்பும் கொத்த வருகிறது. இறைவன் ஏன் என்னை படைத்தார் என்று எனக்கு தெரியவில்லை. இறைவன் ஏன் என்னை படைத்தார் என்று எனக்கு தெரியவில்லை. ஏன் எனக்கு இத்தனை தொல்லை என்று எனக்கு புரியவில்லை. நான் அறிவு இல்லாதவர்களுக்கு பரிவு காட்டுவது பாவமா? நான் அறிவு இல்லாதவர்களுக்கு பரிவு காட்டுவது பாவமா? அதனால் ஆண்டவருக்கும் என் மீது கோபமா? நான் தினம் தினம் இனம் புரியாமல் அழுகிறேன். நான் தினம் தினம் இனம் புரியாமல் அழுகிறேன். நான் இன்னும் என்னை காக்கும் அன்னை மரியைத்தான் தொழுகிறேன். அன்னை மரி இன்னும் என்னை கை நெகிழவில்லை. அன்னை மரி இன்னும் என் கை நெகிழவில்லை. அவர் தன் துன்பத்தைக் கண்டு மனம் மகிழ்வதும் இல்லை. அன்னை மரி இன்னும் என்னை கை நெகிழவில்லை. அவர் மனிதர் துன்புறுவதைக் கண்டு மனம் மகிழ்வதும் இல்லை. பாவிகளை மீட்பதற்காக ஆவியை விட்டவர்தான் அவரின் மகன். பாவிகளை மீட்பதற்காக தன் ஆவியை விட்டவர்தான் அவரின் மகன். என் பாவத்தையும் சுமந்தவர்தான் அந்த தேவசுதன். நான் அன்னை மரிக்கும் அவர் மகனுக்கும் நன்றி கடன் பட்டவன். நான் அன்னை மரிக்கும் அவர் மகனுக்கும் நன்றி கடன் பட்டவன். நானும் ஏவாளைப் போல நாவாலே கெட்டவன். நான் அன்னை மரிக்கும் அவர் மகனுக்கு நன்றி கடன் பட்டவன். நானும் ஏவாளைப் போல நாவாலே கெட்டவன்.
நான் புண்ணிய பூமி செல்லும் அளவுக்கு புண்ணியம் செய்தவன் அல்ல. நான் புண்ணிய பூமி செல்லும் அளவுக்கு புண்ணியம் செய்தவன் அல்ல, ஆனாலும் சென்றேன், அகமகிழ்வு கொண்டேன். நான் புண்ணிய பூமி செல்லும் அளவுக்கு புண்ணியம் செய்தவன் அல்ல, ஆனாலும் சென்றேன், அகமகிழ்வு கொண்டேன். நான் யாரையும் சொல்லால் சுடமாட்டேன். நான் யாரையும் சொல்லால் சுடமாட்டேன். என்னை சொல்லால் சுட்டவனையும் சும்மா விடமாட்டேன். நல்ல மனிதர்களை மதிப்பதும் துதிப்பதும் எனக்கு கைவந்த கலை. நல்ல மனிதர்களை மதிப்பதும் துதிப்பதும் எனக்கு கைவந்த கலை. மனிதனை மனிதன் மதிப்பதுதான் மனித மாண்பிற்கே தலை. நல்ல மனிதர்களை மதிப்பதும் துதிப்பதும் எனக்கு கைவந்த கலை. மனிதனை மனிதன் மதிப்பதுதான் மனித மாண்பிற்கே தலை. நம் அன்னை மரி அகிலத்தவர் அனைவருக்கும் தாய். நம் அன்னை மரி அகிலத்தவர் அனைவருக்கும் தாய். இரக்கம் காட்டுவதில் ஈடு இணையற்றவர் அந்த இறைமகனின் தாய். நம் அன்னை மரி அகிலத்தவர் அனைவருக்கும் தாய். இரக்கம் காட்டுவதில் ஈடு இணையற்றவர் அந்த இறைமகனின் தாய். வாழ்வில் வெற்றி பெற அந்த அன்னை மரியை பற்றி கொள்ளுங்கள். வாழ்வில் வெற்றி பெற அந்த அன்னை மரியை பற்றி கொள்ளுங்கள். அயலாரை நேசிக்க அன்னை மரியிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்வில் வெற்றி பெற அன்னை மரியை பற்றி கொள்ளுங்கள். அயலாரை நேசிக்க அன்னை மரியிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். குப்பை மேட்டையும் கோபுரமாக்கும் சக்தி மாதா பக்திக்கு உண்டு. குப்பை மேட்டையும் கோபுரமாக்கும் சக்தி மாதா பக்திக்கு உண்டு. எத்தித்திங் மாதா பக்தர்களுக்கு இக்கவிதை தித்திக்கும் இன்று. குப்பை மேட்டையும் கோபுரமாக்கும் சக்தி மாதா பக்திக்கு உண்டு. எத்திக்கும் மாதா பக்தர்களுக்கு இக்கவிதை தித்திக்கும் இன்று. உலகம் மாதாவை இன்னும் சரியாக அறியவில்லை என்ற மனக்கவலை எனக்கு உண்டு. உலகம் மாதாவை இன்னும் சரியாக அறியவில்லை என்ற மனக்கவலை எனக்கு உண்டு. எண்ணில் அடங்காதவை தூய கன்னிமரி எனக்கு செய்த தொண்டு. என் சொத்து சுகம் அத்தனையும் எனக்கு மாதா தந்த தானம்.
என் சொத்து சுகம் அத்தனையும் எனக்கு மாதா தந்த தானம், இக்கவிதை எழுதவும் எனக்கு அவர்தான் தந்தார் ஞானம். என் சொத்து சுகம் அத்தனையும் எனக்கு மாதா தந்த தானம், இக்கவிதை எழுதவும் எனக்கு அவர்தான் தந்தார் ஞானம். எல்லோரும் கன்னிமரியை போற்றி புகழ வேண்டும் என்பதே இக்கவிதையின் நோக்கம். எல்லோரும் கன்னிமரியை போற்றி புகழ வேண்டும் என்பதே இக்கவிதையின் நோக்கம். அது ஒன்றே என் இதயத்தில் உள்ள ஏக்கம். எல்லோரும் கன்னிமரியை போற்றி புகழ வேண்டும் என்பதே இக்கவிதையின் நோக்கம். அது ஒன்றே என் இதயத்தில் உள்ள ஏக்கம்.